ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோக ஹரந்தேவம் தத்தாத்ரியம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரம், விவேகம், அதிகாரம், இந்த மூணு விஷயங்கள் வருதுன்னாவே நமக்கு செவ்வாய் பலமா வராருன்னு அர்த்தம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகள். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரக்கன் இல்லையா, பூமி மேல என்னென்ன நடக்கிறது அவருடைய காரகத்துவத்துல தான் வரும். ஒரு நிலநடுக்கம் வருது, திடீர்னு ஒரு பெரிய விபத்துகள் நடக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனைகள் வருது அப்படி என்றால், போர்கள் வருகிறது என்றால், ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்படுகிறது என்றால் செவ்வாயினுடைய நிலைகள் தான். அதனால செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லுவான். நமக்கு நவக்கிரகங்கள்லேயே நெருப்பு கிரகம்னு சொன்னால் செவ்வாய், சூரியன் செவ்வாய் தான் நெருப்பு கிரகங்கள். இந்த ரெண்டு நெருப்பு கிரகங்கள் வர்றதுனாலே பார்த்தீங்களா, நீங்கள் சித்திரை மாதம் செவ்வாய் வந்து பலமா இருப்பாருன்னு அர்த்தம். சித்திரை மாதம் அர்த்தத்துல செவ்வாய் பலமா இருப்பான், சூரியன் உச்சத்துல இருப்பான். நீங்க வெளியே வர முடியுமா? வரவே முடியாது. நெருப்பு கொளுத்தும். ஏன்னா ரெண்டு நெருப்பு கோள்கள் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஜனங்கள், வீட்டு விட்டு வெளியே வர முடியாது. இப்போ 105 106 டிகிரி வெப்பம் 110 வரை போகுதுன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். அத்தகையான செவ்வாய் பயிற்சி நமக்கு ஏப்ரல் 23ஆம் தேதி கும்பத்திலிருந்து மாறி மீனத்துக்கு செல்கிறது. கும்பம் வந்து சனி பகவானும் செவ்வாய்க்கு பகை வீடு. அங்கிருந்தா 40 நாள் என்ன நடந்துச்சு நீங்க நாட்டில் பார்த்துருக்கீங்க இல்லையா? சனி செவ்வாய் சேர்ந்தான்னாலே உலகத்துக்கு ஆபத்து. சனி செவ்வாய் சேர்ந்திருக்குது என்றால், சனி மேல செவ்வாய் பார்வை இருக்கிறது என்றால், செவ்வாய் மேல சனி பார்வை இருக்கிறது என்றால், இந்த ரெண்டு கிரகங்கள் இணைவு என்பதே நாட்டுக்கு அச்சுறுத்தல், சமுதாயத்துல பல இன்னல்களை கொண்டு வரும். பகை கிரகங்கள் ரெண்டு கடுமையான எதிரிகள், ரெண்டு கடுமையான எதிரிகள் வந்து ஒரு இடத்துல நிற்குதுன்னா பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் மீனத்துக்கு வருகிறது. மீனத்துக்கு வர்றதுனால தான் 12 ராசிகளுக்கு என்ன நடக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கு. ஏன்னா செவ்வாய் இல்லைன்னா வீடு வாங்க முடியாது. ஒருத்தருக்கு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இல்லைன்னா கொலையாகி போயிடுவான். ஒரு மிலிட்ரி மேன், ஒரு police man, police, army, military, one man, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? செவ்வாய் பலமா இருக்கணும்னு அர்த்தம். ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்தா இப்போ 100 பேர் அங்க இருந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று ஒரு சம்பவம் நடக்குது, அந்த 100 பேர்ல அந்த செவ்வாய் பலம் உள்ளவன் திடீர்னு வெளியே வந்து அங்க நாயத்தின தட்டி கேட்பான். அதுதான் செவ்வாயினோட ஆதிக்கம். அதுக்குதான் செவ்வாயின்னு அங்காரகனன்னு நம்ம கூப்பிடுறோம்.
அந்த செவ்வாய் பயிற்சி வரும்போது உலகத்திலேயே பல மாற்றங்கள் வரும். அதுதான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். இப்போ 12 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏப்ரல் 23லேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? மீன ராசியில உட்காந்துக்கிறாரு. இந்த நெருப்பு கிரகம் போய் ஜலராசியில உட்காந்துக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகும்? நெருப்பினுடைய உக்ரம் குறைஞ்சி போயிடுது. தண்ணி எங்க அணையும்? ஜலத்துல அணையும், நெருப்புல அணையும். ஸோ மீன ராசியில போய் தண்ணி செவ்வாய் வந்து உட்காந்துக்குது. அதனால தான் தாக்கம் குறைந்து விடும். சரி, ரைட்டுங்க. செவ்வாய் வந்து போய் மீனத்துல உட்காருது. இப்போ 12 ராசிகளுக்கு, ஏன்னா செவ்வாய் வந்து எல்லா ராசிக்கும் யோகம் கிடையாது சுவாமி, சில ராசிகளுக்கு தானே யோகம். அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்கு தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டு செவ்வாய் எந்த வகையில யோகம் செய்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு 3 சிறப்பான பார்வைகள் இருக்கு. என்ன பார்வைகளே? 4ஆம் பார்வை இருக்கு, 7ஆம் பார்வை இருக்கு, 8ஆம் பார்வை இருக்கு. ஏங்க செவ்வாய் ஏற்கனவே பாவக்கிரகம் தானே சுவாமி, அது போய் சுபக்கிரகமா குரு மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு பெரிய நன்மை செய்யறதுக்கு அப்படி நினைக்காதீங்கோ. செவ்வாய் வந்து கரெக்டா போய் பார்க்குதுன்னாவே ஒண்ணு நன்மை நடக்கலாம், இல்லை தீமை நடக்கலாம். ரெண்டு இதுக்கு அது இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு யோகம் என்பதே உண்டாகும். அதனால தான் நீங்க கரெக்டா பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. ரைட்டு. இப்போ 12 ராசிகளுக்கு மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றது தான் நமக்கு வந்து கரண்ட் டாபிக். ஆக ஒவ்வொரு ராசிக்கு நாம் செவ்வாயினுடைய பயிற்சி மூலமா எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறதுன்றது பார்ப்போம், அலசுவோம், ஆராய்வோம், கண்டுபிடிப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சினால எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது? உங்களுடைய ராசிநாதனே செவ்வாய் தாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடங்கள் இல்லாம, தங்கு தடை இல்லாம, வேகமா விவேகமா ஆற்றலோட செயல்பட வேண்டும் என்று துணிச்சலோட செயல்படக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில 12ஆம் இடத்துக்கு அயன சைன சுகம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு செவ்வாய் வரான். 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வரான்னா என்ன நடக்கும்? சுகப்பட விட மாட்டாரு. அயன சைன சுகம் அப்படின்னு சொல்லுவோம். அயன சைன சுகம்னா அயனமன்னா உட்காருது, சைனமன்னா தூங்குறது. 12ஆம் வீட்டுக்கு வராரு, ராகுவோடு சேர்ந்து வராரு. அதனாலதான் என்ன பண்ணுவோம், மேஷராசி அன்பர்களுக்கு 12 விரயத்துக்கு வரும்போது டென்ஷன் உண்டாக்கும், ஆரோக்கிய விஷயத்துல குழப்பங்கள் உண்டாக்கும். அதனாலதான் ஜாகிரதா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவருடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறது.
அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறது, 7ஆம் இடத்தையும் பார்க்கிறது. இதனால ஏதோ ஒரு குழப்பம் வருங்களா? கண்டிப்பா வரும். ராசிநாதனே 3ஆம் இடத்தை பார்க்கும் போது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நீங்க துணிச்சலா முடிச்சிருவீங்கன்றது தெரியுது. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி மேல வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறதே, மறைந்து போன எதிரிகள் வந்து தலை தூக்குவார்கள். மறைந்து போன வழக்குகள் வந்து தலை தூக்கும். அதனாலதான் ஜாகிரதை இருக்கணும். செவ்வாய் ராசிநாதன் வந்து 6ஆம் வீட்டுன்னு பார்க்கிறார். ராசிநாதன் 12ஆம் வீட்டு விரயத்தில் இருக்கிறார். அதனாலதான் என்ன பண்ணணும்? கோவப்படக்கூடாது. எதியா இருந்தாலும் பொறுமையை சமாளிக்கணுங்க. பொறுமையை சமாளிச்சா உங்களை விட புத்திசாலியே கிடையாது. ஏன்னா 3 6 கூடிய புதன் உங்களுக்கு எதிரியா வரா, புரியுறதா? அதனாலதான் புதன் எதிரியா வர்றதுனால அந்த 3ஆம் வீட்டுன்னு போய் செவ்வாய் பார்க்கறதுனால எது நினைச்சாலும் உடனுக்குடன் முடிச்சிருவீங்க. ஆனா 6ஆம் இடத்தை பார்க்கறது என்பது சிக்கல் கொண்டு வரும். செவ்வாய் என்ன சொன்னேன்? நெருப்பு. 6ஆம் வீட்டுல நெருப்பு விழுது. 6ஆம் வீட்டுல நெருப்பு விழுதுன்னு என்ன ஆகுது? சம்பந்தம் இல்லாத எதிரிகள் தலை தூக்குவார்கள். சம்பந்தம் இல்லாத வழக்குகளை தேடி வரும். சம்பந்தம் இல்லாத அண்ணன் தம்பி பிரச்சனைகள் வரும். தாய் மாமன் வழியிலோ பிரச்சனைகள் வரும். ரத்த சம்பந்தங்களோ தேவையில்லாத சண்டைகள் வரும். ஜாகிரத்தாக செயல்பட வேண்டும். 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்க, 8ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். எங்க ஊர்ல சண்டை வந்தா பரவாயில்ல, வீட்டுக்குள்ள சண்டை வந்தா நிம்மதி இருக்காது. ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு சண்டை பிடிச்சிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆக ஜூன் 1ஆம் தேதி வரை மேஷராசி அன்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஏற்கனவே ராசி 1 8 குடைவனாகிய செவ்வாய் வந்து 12ஆம் வீட்டுக்கு வராரு. ரைட்டுங்க. சரி, உள்ளூர்ல பிரச்சனை எப்படி இருக்குது, வெளியூர்ல எப்படி இருக்குங்க, வெளி மாநிலத்துல எப்படி இருக்கும், வெளி நாட்டுல எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? எனக்கு தெரியுது. ஆனா வெளிநாட்டு 12ஆம் வீட்டுல செவ்வாய் வர்றதுன்னா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு பயங்கரமான நன்மைகள் நடக்கும். வெளியூர்ல, வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல வீடுகளை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். எதிர்பாராத தன சம்பத்துகள் செல்வாக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாம யாரோ ஒருத்தர் வழினா வந்து நமக்கு உதவி செஞ்சு நன்மைகள். இப்போ நீங்க ரோட்ல போறீங்க, ஒரு இடம் தெரியல, ரொம்ப திண்டாடிக்கிட்டே இருக்கிறீங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து, ஏங்க இந்த இடத்துக்காக நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நேராக போய் ரைட் திரும்பிக்குங்க, அங்கே இருக்குது அப்படின்னுவான். இப்பெல்லாம் கூகுள் மேப்ஸ் வந்துச்சு. இருந்தாலும் நமக்கு ஒரு வழிகட்டி, கரெக்டான வழிகட்டி, இந்த இடத்துக்கு போய் நீ நின்னுக்கப்பா நல்லா போயிடும். அப்படி நீங்கள் போகும்போது என்ன நினைப்பீங்க? உடனே உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் வெற்றி அடையும் போது நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். அப்படி எதிர்பாராத நன்மை உண்டு. தாயாரால் சுகம் உண்டு. குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு.
எதிரிகள் வந்து எங்கேயோ போயிருக்கிற சம்மந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, திருப்பி வரும். அது எல்லாம் சமாளிக்கக்கூடிய நேரம். மருத்துவ செலவுகளை சின்னது வந்தாலும் நீங்கள் உடனே அலட்சியமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு பாக்யாதிபதி யாரு? குரு தட்சிணாமூர்த்தி. 9வது வீடு பாக்யாதிபதி. குரு அனுகிரகம், குரு அருள் தேவை. தட்சிணாமூர்த்தியின் வழிபட்டாலே போதும். பிரதோஷத்துக்கு சிவன் கோயிலுக்கு போனாவே நன்மை நடக்குங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு துணையே இருக்கிறாரு. மலை மேல் இருக்கின்ற தெய்வங்கள் உங்களை வழி நடத்துகிறது. பின் என்ன கவலை? தெய்வ பலத்தோட நீங்க ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தொட்டதை பூரா பயங்கரமான 5 அதிருஷ்டங்கள் உங்களை காத்திருக்குது. என்ன அதிருஷ்டம் காத்திருக்குது அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, மனைவி வழியே ஒரு சொத்து தேடி வரும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு வழி கிடைக்கும். ஏற்கனவே கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சீருடை பணியில வந்து வேலை கிடைக்கிறதுக்கு நீங்க முயற்சி. ஏன்னா பெரும்பாலும் சுக்கிர சூரியன் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு. அரசாங்கத்துல உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள். இபிலேயோ போலீஸ் துறையிலேயோ ஃபயர் சர்வீஸ்லேயோ முப்படை தளங்களில் சீருடை அதாவது யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ் போடக்கூடிய வேலைகளை வந்து அரசாங்க உத்தியோகத்தில் காத்துட்டு இருக்குது. தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்குது. 11ஆம் இடத்துல சனி பலமாக உட்காந்துருக்கிறார். தொழில் தொட்டது பூராவே சூப்பராக இருக்கும். அதனால மேஷராசி அன்பர்கள் சொந்த பந்தத்தில் சண்டைகளை வச்சுக்கூடாது. செவ்வாய் வந்து சகோதரக்காரக்கணும், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகளை பண்ணிக்கூடாது. இது என்ன ஆகிடும், சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையை மாறி உங்களுக்கு ஒரு சங்கடம் உண்டாகும். பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரை செவ்வாயினோட ஆதிக்கத்தினால சில தொந்தரவுகள் வருமனே நம்ம சொல்லலாம். ஏங்க எங்களுக்கு பாசிட்டிவாக தான் நாங்கள் நினச்சோம். பாசிட்டிவாக நினைக்கக்கூடாது. நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டே பாசிட்டிவாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா everything will become a positive. Okay, ஜாகிரத்தாக செயல்படுங்க. நெருப்பு கிரகம் எங்கே கோவப்படாதீங்க, வார்த்தைகளை விடாதீங்க, சந்தோஷமாக சமாதானத்தோட செயல்படுங்க. சகல நன்மைகள் உங்களை தேடி வரும். சர்வேஜனா சுகினோ பவந்து. சுகி பவ.